ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் கவின் சித்தார்த்தன். படிப்பு எம்இ முடிச்சுட்டு மெக்கானிக்கலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 25/3/1998. பிறந்த நேரம் 2:33 PM. ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம் 3ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் வெங்கடேஸ்வரன், தாயின் பேர் பூங்கோதை. வேட்டுவ கவுண்டரில் வெள்ளை வேட்டு வருங்க. முகவரி சிட்டாம்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 15 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரதீப் ராஜ். படிப்பு டிஎம்ஏ முடிச்சுட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 11/3/1999. பிறந்த நேரம் 3:10 PM. ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம் 5ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் செல்வராஜ், தாயின் பேர் விஜயலட்சுமி. வேட்டுவ கவுண்டரில் மின்ன வேட்டு வருங்க. முகவரி சித்தோடு. சொத்து இடம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் ராகுல். படிப்பு டிஇ ட்ரிபிள் இ முடிச்சுட்டு கார்மெண்ட்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 26/11/1997. பிறந்த நேரம் 9:30 PM. ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை. இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் முருகேசன், தாயின் பேர் கோமதி. வேட்டுவ கோணல மணியை வேட்டு வருங்க. முகவரி சத்தி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தமிழரசு. படிப்பு எம்ஏ பிஎட் முடிச்சுட்டு டிபாச் இன்சார்ஜாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 6/8/1998. பிறந்த நேரம் 5:50 AM. ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம். இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சுப்பிரமணியம், தாயின் பேர் சுலோச்சனா. வேட்டுவ கோணரில் கீர்த்தி வேட்டு வருங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா பொன்காளி அம்மன். முகவரி வந்துங்க ஆயி கவுண்டம்பாளையம். சொத்து விவரம் வந்து 2 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தீபன். படிப்பு டிஇ ட்ரிபிள் இ முடிச்சுட்டு ஆட்டோமொபைல் எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 13/10/1988. பிறந்த நேரம் 12:03 PM. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி. இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் பழனி, தாயின் பேர் பாவாயி. வேட்டுவ கவுண்டரில் பாட்டாளி வேட்டு வருங்க. முகவரி திருச்செங்கோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கர் காடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிவகுமார். படிப்பு ஐடிஐ முடிச்சுட்டு டிஎன்இபியில் ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 17/1/1987. பிறந்த நேரம் 9:30 PM. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் வேலுச்சாமி, தாயின் பேர் லட்சுமி. வேட்டுவ கவுண்டரில் செவ்வந்தி வேட்டு வருங்க. முகவரி புளியம்பட்டி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 3.5 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜெகதீஷ்குமார். படிப்பு பிடெக் ஐடி முடிச்சுட்டு கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. பிறந்த தேதி 15/10/1994. பிறந்த நேரம் 4:30 PM. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம். இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் ராமசாமி, தாயின் பேர் மாதேஸ்வரி. வேட்டுவ கவுண்டரில் ஏற்குள்ளங்க.
முகவரி பார்த்தீங்கன்னா நம்பியூர். சொத்து விவரம் வந்து 2 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பாலகிருஷ்ணன். படிப்பு டிஇ ட்ரிபிள் முடிச்சுட்டு கார்மெண்ட்டில் மேனுஃபேக்சரிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 7/3/1991. பிறந்த நேரம் 3:15 AM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் பழனியப்ப கவுண்டர், தாயின் பேர் சரஸ்வதி. வேட்டுவ கவுண்டரில் வேம்ப வேட்டுவருங்க. முகவரி திருச்செங்கோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 3.5 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பாக்கியச்சந்திரன். படிப்பு பிஇ சிவில் முடிச்சுட்டு சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 45,000. பிறந்த தேதி 5/10/1991. பிறந்த நேரம் 2:45 PM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் நாகராஜன், தாயின் பேர் சுசீலா. வேட்டுவ கொண்டல பூவாணி வேட்டுவருங்க. முகவரி வேடச்சந்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 4 வீடு இருக்குது, ஃப்ளாட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பூவரசன். படிப்பு பிகாம் பிஏ முடிச்சுட்டு சொந்தமாக லாரி டிரான்ஸ்போர்ட் ரன் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 8/10/1997. பிறந்த நேரம் 1:15 AM. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம். இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் பூங்கொடி. வேட்டுவ கொண்டல வேண்ப வேட்டுவருங்க. முகவரி சக்தி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 2 காலி இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பாபு. படிப்பு பிஏ சிஎஸ் முடிச்சுட்டு ஹார்ட்வேரில் சேல்ஸ்மேனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 18/5/1987. பிறந்த நேரம் 2:44 PM. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் மனோகரன், தாயின் பேர் விஜயலட்சுமி. வேட்டுவ கோணத்தில் மணியை வேட்டு வருங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா வீரமாத்தி. முகவரி புளியம்பட்டி. சொத்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 7 ஏக்கர் காடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும், இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.